ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். தை முதல் நாள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். இந்த பொங்கல் திருநாளை நாம் ஏன் கொண்டாடுகின்றோம், இந்த பொங்கல் திருநாளில் நம்ம பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பொங்கல் திருநாளுக்கு முந்தைய நாள் நம்ம போகி பண்டிகை, அதாவது மார்கழியோட கடைசி நாள். இந்த வருடம் வருகின்ற ஜனவரி 13ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று போகி பண்டிகை வருகின்றது. போகி பண்டிகையில் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பழையன கழிதலும் புதியன புகுதலும்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பழைய பொருட்களையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி அதை நம்ம போகியில் போட்டு எரிக்கிறது வழக்கம். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத தீய எண்ணங்களையும் அதை போகி தீயில போட்டு எரிச்சிட்டு நம்ம வாழ்க்கை அந்த தை முதல் நாள்லேருந்து புதியதாக நல்ல எண்ணங்களோட வாழ்க்கை சிறக்க வேண்டும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த போகி பண்டிகை அமைக்கப்பட்டுள்ளது.
தை
முதல் நாள் நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடுகின்றோம். விவசாயத்திற்கு பயன்படக்கூடிய சூரியன், மண், நிலம், மண்புழு இவற்றிற்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இயற்கைக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் நம்ம இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுகின்றோம். அதனால தான் காலையில் சூரிய உதயத்திற்கு சூரிய பகவானுக்கு நம் படையலிட்டு முக்கியமாக நம்ம அதில் படையலிடக்கூடியது சர்க்கரை பொங்கல். ஆடியில் விதை விதைத்தா தையில் அறுவடை நடக்கும். அதனால தான் இந்த தை முதல் நாளில் நம்ம விவசாயத்திற்கு ரொம்பவே பயன்படக்கூடிய சூரிய பகவானுக்கும் இயற்கைக்கும் நம்ம விவசாயத்திற்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கக்கூடிய மண்புழு, நிலம் இவற்றிற்கும் இயற்கைக்கும் நன்றி சொல்லும் விதமாகத்தான் நம்ம பொங்கல் கொண்டாடுகின்றோம். அதனால தான் இந்த தை முதல் நாளில் புது பானை வாங்கி அதில் மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்தெல்லாம் கட்டி மஞ்சள், குங்குமம், விபூதி பட்டையெல்லாம் வைத்து நம்ம அந்த பானையில் அறுவடை செய்த புதிய நெல்லிலிருந்து எடுக்கப்பட்ட பச்சரிசியை போட்டு பொங்கல் வைக்கிறது வழக்கம். பொங்கல் என்றால் பொங்குதல் என்று பொருள். பொங்கலுக்கு நம்ம முக்கியமாக பொங்கல் வச்சு படையலிடுவோம். இதோடு இல்லாமல் அதில் நம்ம முக்கியமாக நம்ம படையல் போடக்கூடிய காய்கறிகள் அவரை, சேனை கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கத்தரி, பூசணி, இந்த காய்கறிகள் முக்கியமாக நம்ம படையலில் சேர்த்துக்கணும். இந்த காய்கறிகளை போட்டு படையலிட்டு சூரிய உதயத்தின் போது சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணி நம்ம நன்றி சொல்லணும். மறுநாள் மாட்டுப் பொங்கல். நம்ம விவசாயத்திற்கு அப்போல்லாம் மாடு வச்சு தான் உழுவாங்க. அதனால் மாட்டிற்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் மாட்டுப் பொங்கலும் கொண்டாடப்படுகின்றது.
வருகின்ற
செவ்வாய்க்கிழமை ஜனவரி 14ஆம் தேதி அன்று தை முதல் நாள் பொங்கல் திருநாள். அதற்கு அடுத்த நாள் ஜனவரி 15ஆம் நாள் மாட்டுப் பொங்கல். அதற்கு அடுத்தபடியாக 16ஆம் தேதி ஜனவரி 16ஆம் தேதி காணும் பொங்கல். இந்த நாளில் நம்ம உறவினர்களை போய் சென்று பார்ப்பது வழக்கம். அப்படி இல்லைன்னா நம்ம சுற்றுலா தலங்களுக்கு செல்வது வழக்கம்.
இந்த
பொங்கல் பண்டிகையை நம்ம போகி பண்டிகையில் தொடங்கி காணும் பொங்கல் 4 நாட்கள் நம்ம விமர்சையாக கொண்டாடுகின்றோம். இப்போ நம்ம பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாளே நம்ம போகி பண்டிகையில் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருவோம். சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் நீங்கள் சூரிய உதயத்தின் போது நீங்கள் பொங்கல் வைக்கலாம். பொங்கல் வைக்க ரொம்பவே உத்தமமான நேரம் காலையில் 7:30 மணியிலிருந்து 8:30 மணி வரைக்கும் ரொம்பவே உத்தமமான நேரம். அதற்கு அடுத்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபமான நேரம் 10:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் ரொம்ப லாபமான நேரம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பகல் 12 மணிக்குள்ளே பொங்கல் வைக்க பாருங்கள். முடியாத பட்சத்தில் அதற்கு அடுத்த நேரம் அப்படின்னா அமிர்தமான நேரம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் நீங்கள் பொங்கல் வைக்க உகந்த நேரம். அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில் யமகண்டம் பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும், ராகு காலம் பிற்பகல் 3லேருந்து 4:30 மணி வரைக்கும். இந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் பொங்கல் வைக்கலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடியது அந்த காலையில் 7:30லேருந்து 8:30 மணி வரைக்கும் ரொம்பவே உத்தமமான நேரம். முடிஞ்ச வரைக்கும் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முடியாத பட்சத்தில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அடுத்த நேரங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பொங்கல் திருநாள் நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடுவதனால சூரிய ஓரையில் நீங்கள் பொங்கல் வைக்கலாம். சூரிய ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை, இந்த 3 ஓரையில் கூட பொங்கல் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு. சூரிய ஓரை காலை 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும், சுக்கிர ஓரை காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும், குரு ஓரை காலை 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும். இந்த நேரங்களை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் காலையில் அந்த 7 to 8 பொங்கல் வைக்க பாருங்கள். முடியாத பட்சத்தில் இந்த நேரங்களை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் திருநாளில் பொங்கல் பொங்கி வழிவதைப் போல உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா இன்பங்களும் பொங்கி வழிய வேண்டும் என்று இறைவனை வேண்டுகின்றேன். அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.